அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா தாலி வரகாத்தூது ஸ்ரீதான் ரஜீம் விஸ்மு ரஜீம் ரஹ்ல அலி ரஹீம் ஐந்து நிமிட மதர்சா குர்ஆன் ஹதீஸின் ஒலியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு பனு இஸ்ராயில் சமூகம் பனு இஸ்ராயில் என்ற வார்த்தை புனித குர்ஆனில் ஆனில் நாற்பது முறை இடம்பெற்றுள்ளது இஸ்ராயல் என்பது யாக்கூப் அலி சலாத்து வசலாம் அவர்களின் மறுபேராகும் இஸ்ராயில் என்பது யாக்கூ நபி அலி சலாத்து வசலாம் அவர்களின் மறுபேராகும் அவர்களின் பன்னிரண்டு மகன்களின் வழியினரே பனு இஸ்ராயல் என்று அழைக்கப்பட்டனர் இவர்கள் பெரும் முக்கியத்துவம் உண்டு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை இவர்களிலிருந்து நபிமார்களும் ரசூல்மார்களும் தோன்றினார் மேலும் இந்த நூற்றாண்டுகளில் தான் உலகம் முன்னேற்ற பாதையும் கண்டது தாவூத் அலி சலாத்து மற்றும் சுலைமான் அலி சலாத்து வசலாம் போன்ற இறை தூதர்களும் மாபெரும் அரசர்களும் நமது நபி சலா அலி இஸ்லாம் அவர்களும் இஸ்ரீன் அரசரான யூசுப் நபி அலி இஸ்லாத்து வசலாம் அவர்களும் இந்த வம்சாவளியிலே தோன்றினார்கள் அதான் நம்ம நபி அவங்க இந்த வம்சாவில் வர மாட்டாங்க இஸ்மாயில் அலி இஸ்லாம் வராங்க தவறாக எழுதியிருக்காங்க இஸ்லாமிய மார்க்கம் தோன்றும் வரை இந்த பனு இஸ்ராயில் மக்கள் ஷாம் தேசத்திலிருந்து ஈராக் மிசிர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவியிருந்தனர் குறிப்பாக மதினா முனோபராவை சுற்றிலும் இவர்கள் வசித்து வந்தனர் இவர்கள் பெரும் சீமான்களாகவும் வணிகத்தில் வல்லவர்களாகவும் இருந்தனர் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பான அருட்கொடைகளைப் பற்றி அல்லாஹ் தலா புனித குர்ஆனில் அடிக்கடி விவரிக்கின்றான் அத்துடன் இவர்களின் தீங்கான செயல் தீய கொள்கை முஸ்லிம்கள் மற்றும் இறை தூதர்களுக்கு இறைத்த கொடுமைகள் இன்னும் ஏராளமான தீங்குகளையும் விவரித்து அவர்கள் தம்மை திருத்தி கொள்ளவும் கட்டளையிட்டுள்ளார் இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல் பூமியின் புதையல் அல்லா தலா பூமிக்கு அடியில் எண்ணற்ற புதையல்களை படைத்துள்ளார் இவற்றால் நமது பல தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன சில பகுதிகளில் விலை உயர்ந்த வண்ண வண்ண கற்கள் கிடைக்கின்றன அவற்றை நாம் நமது வீடுகளில் பயன்படுத்துகின்றோம் சில பகுதியில் நிலக்கரி கிடைக்கிறது இது எரிப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது சில பகுதியில் பெட்ரோல் கிடைக்கிறது இதனால் பெரும் பெரும் எந்திரங்கள் விமானம் ரயில் மற்றும் பல வாகனங்கள் இயக்கப்படுகின்றன மேலும் இதே பூமியிலிருந்து தங்கமும் வெள்ளியும் கிடைக்கின்றது அவற்றை அழகான விலை உயர்ந்த ஆபரணங்களாக தயாரிக்கப்படுகிறது இன்னும் மனித உடலுக்கு பலத்தை தருகின்ற கனி வகைகளையும் படைத்துள்ளால் பூமிக்குள் எவ்வளவு புதையல்களை படைத்தவன் இந்த இவ்வளவு புதையல்களை படைத்தவன் யார் நிச்சயமாக அல்லாஹ் தானே மூன்றாவது தலைப்பு ஒரு சரலை பற்றி ஜமாத்துடன் தொழாதவருக்கு எச்சரிக்கை இபன் அப்பாஸ் ரசி அவரிடம் ஒருவர் பகல் முழுவதும் நோன்பு நோக்கிறார் இரவு முழுவதும் நஃபில் தொழுகிறார் ஆனால் ஜும்மா மற்றும் ஜமா தொழுகையில் கலந்து கொள்வதில்லை இப்படிப்பட்டவரை என்ன நினைக்கிறீர்கள் என்று ஒரு வினியதற்கு வினவியதற்கு அவர் நரகவாதி என பதிலளித்தார்கள் நான்காவது தலைப்பு ஒரு சுண்ணத்தை பற்றி நீர் அருந்துவதின் சுண்ணத் முகமது ரபி சலா அவர்கள் மூன்று மூச்சில் தண்ணீர் குடிப்பார்கள் பாத்திரத்தை வாயில் வைத்ததும் பிஸ்மில்லா என்றும் பாத்திரத்தை விளக்கியதும் அலமதுல்லா என்றும் கூறுவார்கள் இவ்வாறு மூன்று முறையும் கூறுவார்கள் என அயூப் அபு ஹுரேரா அலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு பாவ மன்னிப்பு செம்பில் துரு ஏற்படுவது போன்று மனித உள்ளங்களிலும் பாவத்தால் துரு ஏற்படுகிறது இதன் தூய்மை பாவ மன்னிப்பாகும் என்று நபீல் பெருமான சலா அலு இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இந்த ஹதீஸை அலசரி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி ஷஹீதும் கடனை நிறைவேற்ற வேண்டும் நபிசலா அலு இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இந்த முகம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக ஒருவர் கடனாளியாக இருந்து அவர் இறைவனின் பாதையில் வெட்டப்பட்டு சிறிது நேரம் உயிருடன் இருந்து தனது கடன் நிறைவேற்றாமல் இருந்து விடுவாரானால் அவர் சுவனம் புக முடியாது என்பதாக பெருமானா சல்லா லீஸ்வலம் அவர்கள் கூறினார்கள் ஏழாவது தெளிப்பு உலகத்தை பற்றி இம்மையின் நேசம் மறுமை நாசமாகும் எவர் இம்மையை நேசித்தாரோ அவர் தனது மறுமையை நாசமாக்கினார் எவர் மறுமையை நேசித்தாரோ அவர் தனது இம்மையை நாசமாக்கினார் எனவே நீங்கள் அழியக்கூடியதை விட்டுவிட்டு அழியாததற்கு முன்னுரிமை தாருங்கள் என்பதாக பெருமானா சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் மறுமையின் அமல்களை செய்ய சொல்லி ஆர்வ முட்டுகிறார்கள் இந்த ஹதீஸை அபு மூசார் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் முஸ்னத் அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி இறை நேசர்களின் வெற்றி குர்ஆனில் அல்லாஹலா கூறுகிறான் அறிந்து கொள்ளுங்கள் எவர்கள் ஈமான் கொண்டு பாவங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாவின் ஆவார்கள் அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் நன்மாராயம் உண்டு என்பதாக அல்லாஹ் சூரா யூனு அறுபத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி நாலாவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறார் ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம் விசம் சூனியத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற பெருமானா சல்லாஹ் இஸ்லாம் அவர்கள் கூறியது எவர் அதிகாலையில் வெறும் வயிற்றில் மதினாவின் அஜ்வா என்னும் பேர் மதத்தில் ஏழு சாப்பிடுவாரோ அவருக்கு அன்றைய தினம் நஞ்சு மற்றும் சூன்யத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என பெருமானா சல்லா இஸ்லாம் அவர்கள் கூறியதாக சாதர் அலி அல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள் புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது பத்தாவது தலைப்பு குர்ஹானின் அறிவுரை குர்ஹானில் அல்லாஹலா கூறுகிறார் நீங்கள் அல்லாஹவையே வணங்குங்கள் அவனுடன் எதையும் இணையாக்காதீர்கள் மேலும் தாய் தந்தை நெருங்கிய உறவினர்கள் அனாதைகள் ஏழைகள் நெருங்கிய அண்டை விட்டார் தூரத்தில் உள்ள அண்டை விட்டார் அருகில் அமர்ந்திருப்பவர் பயண நண்பர் தம் பொறுப்பில் உள்ளவர்கள் ஆகியோரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அடியார்களுக்கு சூரா நிசாவிலே முப்பத்தி ஆறாவது ஆயத்துகளிலே அல்லாஹ் அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான்

صلى الله على محمد يا رب سلم على المسلمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته